செஞ்ச நீ ஒண்ணு சொல்லுங்க, கரூர்ல ஏதாவது ஒண்ணு செஞ்சேன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு திட்டத்தை போன 5 வருஷத்துல கொண்டு வந்தாங்க.
மாட்டினாடா மானஸ்த.
நான் இருக்கும்போது நான் கேட்டு வாங்கி செஞ்சது. இன்னும் சொன்னா நான் பெத்த பிள்ளைக்கு இன்னொருத்தன் பேர் வைக்கிற மாதிரி.
நோ சூடு, நோ சொர்ணை, நோ பாதர்ட்.
அதானே உண்மை. யாரோ பெத்த பிள்ளைக்கு எவனோ பேர் வைக்கணும்னு நினைக்கிறது சரியா இருக்குமான்னு கேட்கிறேன்.
இருந்தாலும் இன்னொருத்தர் ரேப் பண்ணத போய்
ஒருத்தர் டீ குடிச்ச கிளாஸ் நீ குடிச்சது இல்லையா?
ஒருத்தன் ஓட்டு சைக்கிள் நீ ஓட்டுனது இல்லையா?
இப்ப என்னடா பண்ண சொல்றீங்க?
பேசாம ஒத்துக்கணுனே. அண்ணி யாரு போய் பாப்போம்.
மேடைகளுக்கு சொல்லக்கூடிய பேச்சுக்களும் ஒரு நிகழ்வுல சொல்லக்கூடிய பேச்சுக்களும் செஞ்ச சாதனைகளை சொல்லி மக்களிடத்தில் வாக்கு சேகரிப்பதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய மக்களை சந்திப்பதற்கான ஒரு பயணமா இருக்கு.
நாங்கெல்லாம் எத்தனை போர்ஜரி, எத்தனை ராபரிய பாத். என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லைன்னு தானே சொன்னேன். நீ தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
எதையுமே செய்யாம மக்களை சந்திக்கின்ற பொழுது ஆளுங்கட்சியின் மீது விமர்சனங்களை வைப்பது என்பது அவர்களுடைய இயலாமையை காட்டுகிறது.
இவன் டம்மி தான் போல் இருக்கு. ஏய், அவனை போக சொல்லுங்க.